ஆதிதிராவிட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்காதது ஏன்? மாணவர் கூட்டமைப்பு கேள்வி. புதுவை யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுவை மாநிலத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கல்வி உதவித்தொகை இறுதி செமஸ்டர் முடியும் சூழ்நிலையில் கூட மாணவர்களுக்கு இதுவரை வழங்கவில்லை. இதனால் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி நிர்வாகங்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு ஆதிதிராவிட மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை காலத்தோடு வழங்காமல் அலைக்கழிப்பது கண்டனத்திற்குரியது. மேலும் பேருந்து கட்டணம், சீருடை தைக்க நிதி, தீபாவளி உதவித்தொகை என எதுவும் வழங்கவில்லை. இடிக்கப்பட்ட விடுதிகள் கட்டித்தரவில்லை. இந்த குறைபாடுகளை அரசு களையாவிட்டால் துறைக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.